ஹாய் வணக்கம். இங்கிலாந்தோட நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளரான James Anderson captain Rohit Sharma போன்ற இந்திய வீரர்களுக்கு மிகப்பெரிய சவால்களை கொடுத்துட்டு வராரு. ரெண்டாயிரத்தி மூணுல அறிமுகமான அவர் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சாதாரண பவுலரா இருந்தாலும் சில நாட்கள்ல அவரோட அனுபவத்தால முன்னேறின அவர் இன்னைக்கு உலகத்திலேயே அதிக டெஸ்ட் விக்கெட்களை எடுத்த வேகப்பந்து வீச்சாளர்ன்ற சாதனையை படைச்சிருக்காரு. சொல்ல போனா அவருடைய பார்ட்னரான ஸ்டீவர்ட் பிராட் முப்பத்தெட்டு வயசுல கடந்த வருஷம் ஓய்வு பெற்றாரு. ஆனா நாற்பத்தோரு வயசாகியும் இன்னும் கடினமான டெஸ்ட் போட்டிகளை விளையாடிட்டு வர ஆன்டர்சன் பலருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்காரு.
ஆமாப்பா, ஆன்டர்சன் பயங்கரமான ஸ்விங் பவுலிங்க போட்டு தெறிக்க விடுவார்ல.
கண்டிப்பா அப்படிப்பட்ட ஆன்டர்சன் இந்திய அணியோட ஜாம்பவான் போலரை பார்த்து தான் பந்து வீச்சுல முன்னேற்றம் செஞ்சதா சொல்லியிருக்காரு.
என்னப்பா சொல்ற? இந்தியன் போலரை பார்த்து முன்னேறினாரா? எந்த போலரு?
சொல்றேன். இது குறித்து ஆன்டர்சன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் அதிகமா பார்த்து கத்துக்க முயற்சி செஞ்ச போலர்கள்ல ஜாகிர் கானும் ஒருவர். குறிப்பா அவர் பாலை எப்படி ஸ்விங் செய்யறாரு, ஓடி வரும்போது பாலை எப்படி கவர் செய்யறாருங்கிறதெல்லாம் அவருக்கு எதிராக நான் விளையாடின போது என்னோட ஆட்டத்துல நான் இம்ப்ரூவ் பண்ண முயற்சி பண்ணேன். மேலும் இவர் பும்ராவை பத்தி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியால ரிவர்ஸ் ஸ்விங் முக்கிய பங்கு வகிக்கிறதுனால பும்ரா ரிவர்ஸ் ஸ்விங்க சிறப்பா செய்யறாரு. அவர்கிட்ட தொடர்ச்சியா நல்ல வேகமும் துல்லியமும் இருக்கு. ஓலி போக்க அகைன்ஸ்டா அவர் போட்ட துல்லியமான யார்க்கரை நம்ம பார்த்தோம். இதனால பும்ரா வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் போலரா இருக்கிறது அதிர்ஷ்டம் கிடையாது. சோ உலகத்தரம் வாய்ந்த போலரான அவரு எங்களுக்கு எதிராக இப்படி பந்து வீசுறதை பார்த்து நான் ஆச்சரியப்படல. சோ என்னோட போலிங்கை நான் இந்த அளவுக்கு டெவலப் பண்ணிருக்கேன்னா அதுக்கு இந்திய அணியோட முன்னாள் போலரான ஜகீர் கான் தான் முக்கியமான காரணம்னு ஆன்டர்சன் தெரிவிச்சிருந்தாரு.
பரவாயில்லப்பா, இவர் மெகராத்தை பார்த்து கத்துக்கிட்டேன், பிரெட்லியை பார்த்து கத்துக்கிட்டேன்னு சொல்லாம நம்ம ஜகீர் கானை பார்த்து கத்துக்கிட்டேன்னு சொல்றாருல, அதை நினைச்சு பெருமையா இருக்குப்பா.